பெற்றோர் செய்த பாவம் பிள்ளைகளை சேரும் என்பதற்கு கிருஷ்ணர் சொன்ன குட்டி கதை. குருசேத்திர போர் முடிந்த சமயத்தில் திருராஷ்டிரன் கிருஷ்ணனிடம், கிருஷ்ணா, நான் குருடனாக இருந்தபோது விதுரர் சொல் கேட்டு தர்ம நியாயங்களுடன் அரசாட்சி செய்தேன். அப்படியிருக்க ஒருவர் கூட மீதமில்லாமல் எனது நூறு பிள்ளைகளும் இறப்பதற்கு காரணம் என்ன என்றார். கிருஷ்ணர், உனக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன். அதற்கு பதில் சொன்னால் நீ கேட்ட கேள்விக்கு பதில் தருகிறேன் என்றார். கதையை சொல்ல ஆரம்பித்தார். நீதி தவறாது ஆட்சி செய்த அரசனிடம் வறியவன் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். மிக சுவையாக சமைப்பது, அவரை ரித்யோகமாக கவனிப்பது என அவன் செய்து எடுத்துக்கொண்ட முயற்சியில் வெகு சீக்கிரமே தலைமை சமையல் கலைஞனாக உயர்த்தப்பட்டான். அரசனுக்கு வித்தியாசமான சுவையை செய்து கொடுக்க பரிசு பெறும் நோக்கில் அவனுக்கு விபரீதமான யோசனை ஒன்று தோன்றியது. அதன்படி அரண்மனை குளத்தில் இருந்த அன்னத்தின் குஞ்சு ஒன்றினை பிடித்து ரகசியமாக சமைத்து அவருக்கு பரிமாறினான். அதை சாப்பிடுவது என்னவென்று தெரியாமல் அச்சுவையில் மயங்கிய மன்னன் அதை மிகவும் விரும்பி சாப்பிட்டதோடு அடிக்கடி சமைக்குமாறு கட்டளையிட்டார். அதோடு அந்த சமையல்காரனுக்கு பெரும் பரிசும் அளித்தார். திருராஷ்டிரா, இப்போது சொல் என்றார் கிருஷ்ணர். அரசன் சமையல் கலைஞர் இருவரில் அதிகம் தவறு இழைத்தவர் யார் என்ற பகவான் கேட்டார். ஒருமுறை வசிஷ்டரின் சமையல்காரன் தான் அறியாமலே புலால் கலந்த உணவை அவருக்கு வைத்துவிட்டார். ஆயினும் அதை வசிஷ்டர் கண்டுபிடித்து அவனுக்கு சாபமிட்டார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே. சமையல்காரன் பணம் பரிசுகளுக்கு ஆசைப்பட்டிருப்பான். அதனால் அவன் செய்த தவறு சிறியது. ஆனால் பல நாட்கள் அசைவம் உண்டு அதை கண்டுபிடிக்காத அரசன்தான் அதிக தவறிழைத்தவன் என்றார் திருராஷ்டிரன். புன்னகைத்த கண்ணன், திருராஷ்டிரா, நீ நீ ஒரு அரசனாக இருந்தும் நியாயம் தவறாது மன்னன் செய்ததையே தவறு என கூறினாய். அத்தகைய நீதிதான் பீஷ்மர், துரோணர் போன்ற சான்றோர் சபையில் உன்னை அமர்த்தியது. நல்ல மனைவி, நூறு பிள்ளைகள் என நல்வாழ்க்கையை தந்தது. ஆனால் ஆனால் நான் சொன்ன கதை உன்னை பற்றியதுதான். சென்ற பிறவியில் நீயே உன் தவறால் நூறு அன்னக்குஞ்சுகளை உணவாக சாப்பிட்டு இருக்கிறாய். அந்த அன்னங்கள் அதன் தாயார் எத்தனை வேதனை அடைந்திருக்கும் என்பதை உன் நூறு பிள்ளைகளை இழந்த நீ அறிந்து கொள்கிறாய். ஆனால் தினம் தினம் பார்த்தும் உனக்கு அசைவ சைவ உணவுகளுக்கிடையே வேறுபாடு தெரியவில்லை. அப்புறம் உனக்கு கண் எதற்கு? அதனாலேயே நீ குருடனாய். தெய்வத்தின் சன்னிதானத்தில் ஒருபோதும் நீதி தவறாது. அவரவர் வினைக்கு ஏற்றவாறே அவரவர் வாழ்வு அமையும் என்றார். தன்வினையே தன்னை சுட்டதென்பதை உணர்ந்த திருராஷ்டிரன் வாயடைத்து நின்றான். நாம் செய்த தவறுகள் நம் பிள்ளைகளை சேரும் என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்வோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.